ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். கோல்டு பர்ச்சேசிங் பண்ணலான்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் அக்கா வந்து கருப்பு மணி வச்சது கோல்டும் டாலரும் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. அந்த ஆசை இன்றைக்கி நிறைவேற போகுது அப்படின்ட்டு நாங்களும் நினைக்கிறோம். வாங்க, என்ன தான் கோல்டு வாங்குறோன்ட்டு நீங்களும் பார்ப்பீங்க. எங்கள் அக்கா நைட்டே என்கிட்ட சொல்லிட்டாங்க, காலையில் போகலாம் அப்படின்ட்டு. நானும் எங்கள் அஷுக்குட்டிக்கு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி அவனுக்கு பால்வாடியில் விட்டுட்டு நானும் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கிளம்பி என்ன தான் வாங்க போகிறோன்ட்டு நீங்களும் வாங்க பார்க்கலாம். ஃபைனலி கோல்டு ஷாப்புக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் வாங்கணும்னு சொன்னாங்க அக்கா. பிளாக் மணி வச்சு நடுவில் நடுவில் வந்து கோல்டு வச்சுருக்கோம். அது மாதிரி தான். அது வந்து 1 சவரத்தில் எடுத்தோம். அந்த கருப்பு மணி அது தனியாக இது தனியாக வந்துச்சு. அதில் வந்து நம்ம தான் கோத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து டாலர் பார்த்தோம். ஃபைனலி இந்த டாலர் எல்லா டாலரையும் பார்த்து இதுதான் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஒரு 3 கிராம் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இல்லை. அது குட்டி குட்டியாக இருக்குல்ல அந்த கருப்பு மணி, அதுக்கு இதுதான் செட் ஆகும்ன்ட்டு இதுதான் எடுத்தோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலி பில்லெல்லாம் போட்டாச்சு. ஃபைனலாக வாங்கிட்டோம் எல்லாமே. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன கம்மல் பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். வாங்கிட்டு போகலாமே, காதில் ரொம்ப நாள் ஆச்சு நான் போட்டது. சரின்ட்டு பார்த்தா எனக்கு அந்த மாடல்ஸ் எதுவும் செட் ஆகலை. சரி இன்னொரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் மார்க்கெட்டுக்கு போனாலே போதும், டைம் எப்படி போகிறதுனே தெரியவே தெரியாது. எங்கள் அஷுக்குட்டி வேறு பால்வாடியில் இருக்கான். அதனால் எனக்கும் கொஞ்சம் வெளியே வேலைலாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு சமையலெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 3:30 ஆயிடுச்சுன்னா அஷுக்குட்டியை கூட்டின்னு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எனக்கும் வேலை இருக்குது, கொஞ்சம் வெளியே போக வேண்டியதாக இருக்குது. ஃபைனலி இன்றைக்கி ஷாப்பிங் இவ்வளோ தான். நானும் கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எனக்கு காய்கறியெல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சி, வீட்டில் இல்லாமல் இருந்துச்சு, அதுவும் நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.